மொத்தம் ஷார்ட் வீடியோ கிடையாது, பால் அபிஷேகம் மொத்தம் பெரிய வீடியோ வெட்டுறேன்.
பார்வதி
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
ஏகம்பத்துறை இருந்தாய் போற்றி, உண்ணாமலையன் மன்னா போற்றி,
பாகம் பெண் உருவானாய் போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி,
மயிலை மலையரே போற்றி போற்றி.
பால் நினைந்துட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய உள்ளினை உருக்கி
அவுதுரு அவுதுரு அவ்வளோ போ சாமி, நான் அந்த பக்கமாக வந்துடுறேன், அந்த பக்கமாக வரேன் போங்க.
ஆ வா வா.
உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானே, யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருள்வது நீயே. யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருள்வது நீயே. ஓம் திரியம்பகமிஜாமகே சுகந்தி புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ வந்தனாத் மிருத்யோ முஷீய மாமிருதாத். ஓம் திரியம்பகமிஜாமகே சுகந்தி புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ வந்தனாத் மிருத்யோ முஷீய மாமிருதாத்.
ஓம் திரியம்பகம் கஜா சுகந்தி புஷ்டிவர்த்தனம்
தண்ணி போயிடுங்க. இங்க யாரும் தண்ணியில் கை கழுவக்கூடாது, குழால போய் கழுவுங்க. அபிஷேகம் கை கழுவக்கூடாது. எல்லாம் சிவாய நம்ம சொல்லி உங்களுக்கு என்ன வேணுமோ பிரார்த்தனை பண்ணிக்கின்னு பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வார்கமிவ பந்தனாத் மிருத்யோ முஷீய மாமிருதாத். சிவாய நம.
சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
அந்த தண்ணி இசுங்கம்மா, தண்ணி கொஞ்சம் இசுங்க. இசுக்கு ஃபுல்லாக இசுனா இசுக்கு ஃபுல்லாக இசுக்கு ஃபுல்லாக இசுக்கு.
திரியம்பகம் கஜா சுகந்தி
அப்படி இல்லை, இப்போ நீங்கள் நில்லு தண்ணியில் கை. அவ்வளோதான். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்தி புஷ்டிவர்த்தனம் உர்வார்கமிவ பந்தனாத் மிருத்யோ.
உருவாகிய பந்தன ஓம் திரியம்பகம் கஜா சுகந்தி புஷ்டிவர்த்தனம் உருவாகிய பந்தன ஓம் திரியம்பகம் கஜா புஷ்டிவர்த்தனம் உருவாகி வந்தனம் மாமுருகா.
மணி ஆகல, மணி ஆகல.
சிவாய நம, சிவாய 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 சிவாய.
சரியான எல்லாம் மழை பெய்யுது. இந்த மாத்திரம் மழை பெய்யுது. துணியும் காய மாட்டேங்குது. எல்லாருக்கும் போல.
ஏம்மா எப்படி ஊற்றணும்? இப்படி அதுக்கு பின்னாடி ரிவர்ஸில் ஊற்றினுக்கிறேன்.
எப்படின்னா ஒன்று நந்தி மேலே போட்டால் சத்தம். சிவாய நம. அன்பண்ண ஊற்றினா கூட ஒன்றும் ஆகாது. அப்படியே மேலே
தெரியலடா, துப்பாக்கி மாதிரி நீளுதேன்னு பார்க்குறேன்.
வேறு என்ன பண்ணுறது? எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
அங்கே தண்ணியை பாதுகாக்கிற வேலை வாங்க. குழாண்ட போய் கை கழுவி சொல்லு. அவ்வளோதான். அங்கே இருக்குது குழா, கை கழுவிடும். இதுலேயே கையை விட்டு விட்டு போயிடுவாங்க.
இதோட பெருசு ஒன்று வாங்குறேன் சாமி. ஆட்டோமேட்டிக் ரொட்டேஷன் ஒன்று இருக்குது. தட்டினாக்க அப்படியே ரோலிங் ஆகினே இருக்குது.
அதை விட பட்டர்ஃப்ளை வாங்கின பறந்துனே இருக்கட்டும்.
வேணாம் ஐயா, அவ்வளோ காசுக்கெல்லாம் 50,000 ரூபா ஆகும்.
ஒன்று அதாவது நினைக்கிறதுக்கு ரொம்ப இதாக நினைக்கணும்.
அது உள்ளெல்லாம் வராதுங்க, அதை புரிஞ்சுக்கணும். இப்போ நந்தி உங்க நீங்கள் சின்னதாக கட்டி வைக்கிறீங்க, கட்டுறவங்கள வருமா? அது
இது இங்கேயே பறக்கட்டும்.
அது எப்படி பார்க்குறோம்? இவ்வளோ பெருசு இருக்காது.
சிவாய நம சொல்லுங்க, சிவாய நம சொல்லுங்க. ஒன்றும் சத்தமே காணாம.
நந்திகேஸ்வரா நந்தீஸ்வரா நந்திகேஸ்வரா ஓம் நம சிவாய அம்மா அப்பா ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய.
ஓதுவார் ஐயா, சிவாய நம.
தேன்நெய் பால் தயிர் ஆட்டுக்கண்
இதுதான் இவர் சவுந்தர ஆளு காணுமே. அங்கே இது ரெண்டு லைட்டு போவாங்க தானே.
ஆறினும் குறையாமல் உகந்தே அவை.
கிளம்புறியா? ஆ சரி வந்துரு. 7:45 வந்துரு. 7:45. ஆ சரி. வேணாமா? ஸ்ரீமதி நல்லா இருக்காங்களா? சரி, கேட்டேன்னு சொல்லுங்கம்மா. இந்தாம்மா.
மகி சவுந்தருக்கு ஃபோன் பண்ணு, ஃபோக்கஸ் லைட்டு கட்ட சொன்ன காணோம் பாரு. சிவாய நம. என்னம்மா தரேம்மா, அது கேட்கலாம்ல. இல்லை தரேன் தரேன் தரேன், வாங்கி இருந்து வாங்கின்னு போனோம். இருந்து சாப்பிட்டுட்டு வாங்கின்னு போனோம். அவசரமாக கிளம்பக்கூடாது, இருந்து வாங்கின்னு வாங்கின்னு அன்பு சார் அவங்க ஒரு மாலை எடுத்து வந்து கொடுத்தாங்க.
சரி, சிவாய நம.
சிவாய நம.
நான் பாலாஜி அண்ணா, சிவாய நாமண்ணா.
சிவாய நம. கட் பண்ணி இடம், கட் பண்ணி இடம்.
அவர் ஃபோனில் பிஸியாக இருக்குது.
கட் பண்ணி எடு, கட் பண்ணி எடு, கட் பண்ணி எடு.
என்னை விட பிஸி ட்ரிபிள் எஸ் அண்ணன் தான்.
அவர் என்ன திடீர்னு ஏதோ ஒரு ஆயில் போடுறாரு. வாமாக்கி
நானாவா பண்ணுறாரு பல விதமாக. பயமாகுது அவர் வீடியோ எடுக்கிறத பார்த்தாக்கா.
அரை கிலோ 14. சரிப்பா, வாங்கி
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, கொடுத்துரு அவங்க அம்மா கிட்ட, பரவாயில்ல. நீ அவன் சார்பாக ஊற்றுனா போதும், அவ்வளோதான்.
அந்த 5 மணிக்கு கரெக்டாக வந்துடுவோம்.
பாய். இந்த காதில் சொல்லாம இந்தாண்ட வந்து சொல்லு, பாய் சொல்லு.
இல்லை இல்லை இல்லை, அது நிறைய கடை. சரி.
நான் பாலாபிஷேகம் பண்ண வேணாம் பாலாஜி அண்ணா.
அம்மா வாடம்மா,
சாமி பாலாபிஷேகம் பண்ணு, பாலாபிஷேகம் பண்ணு.
மாமா சரி சரி, பார்க்குறேன் எப்படி இருக்குது. மேலே இல்லைன்னா வரேன். சரி,
இன்னைக்கு 8:30 வரையும் 9 வரையும் வேலை இருக்குதுன்னு சொல்லு. வேலை இல்லைன்னா எப்படி வருவேன்?
என்னப்பா
அப்படியே எல்லாம் வந்துட்டு வந்துட்டு கிளம்பிட்டு சாப்பாடு போடும்போது யாரும் இருக்க மாட்டாங்க.
காலையில் வரணும் இல்லை மல்லியில் வந்துடுறேன். சரிப்பா.
ஒரே அமோகமாக இருக்கும். சிவாய் நம சொல்லுங்க. சிவாய் நம.
மகி, ஒரே நிமிஷம் வா, எனக்கு கொஞ்சம் வீடியோ எடுத்துரு.
ஐயா
ஒரே ஒரு நிமிஷம்.
எடுப்பா எடுப்பா அண்ணா. அது
இன்று அண்ணாமலையார் கோயிலில் பால் அபிஷேகத்தின் போது.
இல்லை, எங்கள் அண்ணன் கட் பண்ணி எடுண்ணா. கட் பண்ணி எடுக்க மாட்டியா? ஓ, கட் பண்ணி எடுக்க மாட்டியா?
நான் எடுக்கிறேன், நான் உனக்கு போய் எடுக்கிறேன். என்னண்ணா இந்த கட் பண்ணிட்டேன் நான் அந்த அம்மா சார்.